சாத்தானை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை. நமக்கு விரோதமாய் போராடுகிற ஒரு சத்துரு இருக்கிறான். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் என்று வசனம் சொல்லுகிறாரு. நம்முடைய எதிராளியாயிருக்கிற பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். நீங்க ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்கு இந்த வாழ ஆரம்பிச்சிட்டீங்க, குடும்பமா ஜெபிக்கிறீங்க, தனியா ஜெபிக்கிறீங்க, சுவிசேஷம் அறிவிக்கிறீங்க, ஆண்டவருக்குள்ள இருக்கிறீங்கன்னா சாத்தான் உங்களை குறி வைப்பான். உங்க வீட்டை சுத்தி உங்களை எப்படியாவது உங்களை டிஸ்டர்ப் பண்ணணும், உங்களை துக்கப்படுத்தணும், ஜெபத்தை தடுக்கணும், உங்களுடைய ஊழியத்தை கெடுக்கணும், உங்களை சோர்ந்து போக பண்ணணும், உங்களை முடக்கி விடணும்னு சொல்லி கர்ச்சிக்கிற சிங்கம் மாதிரி வருவான். அவன் சிங்கம் கிடையாது, சிங்கம் மாதிரி வேஷம் போட்டு கொண்டு வருவான். ஒரே ஒரு சிங்கம் தான் உண்டு, அது யூதா கோத்திரத்தின் சிங்கம், நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆனா இவன் பொய்யன், ஏமாற்றுகிறவன். பிசாசுக்கு அப்படி சிங்கம் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு கர்ச்சிப்பான், அவ்வளவுதான். இயேசு நாமத்தால ஓடி போனா ஓடியே போயிடுவான், அவ்வளவுதான். ஆனா நம்ம வந்து பயமுறுத்தணும், சோர்ந்து போக பண்ணணும், கவலைக்குள்ளாக்கணும், நம்ம எப்படியாவது முடக்கி போடணும், ஜெபத்தை தடுத்துறணும், ஊழியம் செய்யறதை கெடுத்துறணும், நம்முடைய உற்சாகத்தை கெடுத்துறணும் என்பதற்கு அவன் பலவிதமான கிரியை செய்வான். ஆட்களை எழுப்புவான். நமக்கு விரோதமாய் பேசக்கூடிய ஆட்கள், பொய்யானதை சொல்லக்கூடிய ஆட்கள், நமக்கு விரோதமாக ஆட்களை பிசாசு எழுப்புவான். நமக்கு விரோதமாக மந்திரவாதம் செய்கிறவங்க, பில்லி சூனியம் செய்கிற ஆட்களை எழுப்பி அதன் மூலமாய் போராட்டம் நடத்துவான் எதிராளியாக பிசாசானவன். அப்போ அவன் அந்த மாதிரி பிசாசனுடைய போராட்டம், அசுத்த ஆவிகளின் போராட்டம், வானமண்டலத்தின் ஆவிகள், துரைத்தனம் பண்ணுகிற ஆவிகள், அந்தகார லோகாதிபதிகள், எபேசியர் ஆறாதிகார பன்னிரெண்டாம் வசனத்துல வாசிக்கிறோம்ல, இந்த மாதிரி ஆவிகள் எல்லாம் நமக்கு விரோதமாய் போராட, அதிகாரத்திலே கிரியை செய்கிற ஆவிகள் நம்ம வந்து முடைக்கிறணும், சோர்ந்து போக பண்ணணும்னு சொல்லி, நீங்க வேலை செய்யற இடத்துல, படிக்கிற இடத்துல, நீங்க ஊழியம் செய்யற இடத்துல, நீங்க பிஸ்னஸ் பண்ற இடத்துல காரணம் இல்லாத பிரச்சனை வரும், காரணம் இல்லாத போராட்டம் வரும், காரணம் இல்லாத குற்றச்சாட்டு வரும். எப்படியாவது உங்களை முடைக்கிறணும். அப்போ உங்களை சோர்ந்து போக பண்ண அவன் போராடும், மன சோர்வை கொண்டு வரும்படி உங்களுடைய ஆவியில ஒரு சோர்வு வந்துடணும், பயம், பயத்தை உண்டாக்கி தான் உங்களை முடைக்கலான்னு பயப்படுத்துகிற மாதிரி சூழ்நிலையை உருவாக்குவான். அதனுடைய விளை இந்த கவலை, கவலையில் அப்படியே நம்மளை வந்து அப்படி அமிழ்த்து விட வேண்டும் என்று கவலை, அந்த பாரத்தை கொண்டு வர போராடுவான். அது மாத்திரம் அப்புறம் கடைசியில் நமக்கு இடம் கொடுத்து இடம் கொடுத்து கவலை பயத்துக்கு இடம் கொடுத்து போனீங்கன்னா மன அழுத்தம், டிப்ரெஷன், அவ்வளோதான், ஃபைனல் ஸ்டேஜுக்கு கொண்டு வருவான். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவன் கிரியை செய்வான். அப்போ அந்த எதிராளியாகிய பிசாசு, இந்த சாத்தான், அவனுக்கு வந்து ஆறாயிரம் வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஆதாம் காலத்திலேருந்து ஆதாமே சந்திச்சவன், ஏவாளை ஏமாத்தினவன்ல, தாவீதை பார்த்தவன், ஆபிரகாமை பார்த்தவன், மோசேயை பார்த்தவன், அவன் வந்து எல்லா தீர்க்கதரிசிகளையெல்லாம் பார்த்தவன், ஆறாயிரம் வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். அதனால யாரை எங்கே அட்டாக் பண்ணணும் அப்படின்னு அவன் சுற்றி வருவான். அதனால பயந்துறாருங்க, அவங்க எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கட்டுமே, நம்ம கூட இருக்கிறவர் யார் தெரியுமா? அவனை காலின்களை மிதித்த இயேசு நம்ம கூட இருக்கிறார். அவனை காலின்களை மிதித்து அவனுடைய தலையை நசுக்கின இயேசு, சிலுவையில அவன் மீது வெற்றி சிறந்த இயேசு நம்மோடு இருக்கிறார். இதை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஞாபகப்படுத்தி பலப்படுத்தி சாத்தானை மேற்கொள்ளக்கூடிய வல்லமையை நமக்கு தருவார். அவன் எவ்வளோ போராடினாலும் நம்ம தோல்வி அடைய விட மாட்டார். அநேக வருஷத்துக்கு முன்னால் முதல் முறை நான் குவைத் தேசத்திற்கு ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டு போயிருந்தேன். குவைத் நாட்டில் அங்கே வந்து ரெண்டு மூன்று வாரத்துக்கு ஊழியெல்லாம் ஒழுங்கு பண்ணி வச்சுருக்கிறாங்க. நான் விசாலாம் அனுப்பியிருந்தாங்க. நான் போய் ஏர்போர்ட்டில் நிற்கிறேன். வந்து அந்த இமிக்ரேஷன் கவுண்டருக்கு போனால் சொல்கிறது கேட்க மாட்டேன், கோ அவே கோ அவேன்றான். நான் போய் ரெண்டாவது முறை கியூவில் நிற்கிறேன். ரெண்டு மணி நேரமாக நிற்கிறேன். ரெண்டு மூணு முறை போயிட்டேன். என்ன தப்புன்னு சொல்ல மாட்டேங்கிறான், கோன்றான். அப்படின்னு அவன் பேசுறது புரியல. என்ன பார்த்தா அந்த விசாவில் ஒரு மிஸ்டேக், எனக்கு தெரியல. அது நான் வந்து இது என்னதுன்னு எனக்கு புரியல. ரெண்டு மணி வெளியே என்ன கூட்டு போகிறவங்க வெளியில் டீமாக வந்து காத்திருக்கிறாங்க, அவங்க உள்ளே வர முடியாது, நான் வெளியே போக முடியாது, நியூஸ் சொல்ல முடியாது. ரெண்டு மணி நேரம் ஆகி போச்சு. எனக்கு அப்படியே மன சோர்வு வந்து விட்டது. என்ன பண்ணுறது, ஹெல்ப் பண்ண யாரும் இல்லை, தெரிஞ்சவங்க யாரும் இல்லை, இல்லை என்னதான் காரியம்னு புரியல. அப்போ அந்த ஏர்போர்ட்டில் வேலை செய்கிற ஒரு சகோதரரை உள்ளே அனுப்பினா அவர் வந்து பார்த்துட்டு, இந்த பாஸ்போர்ட், இந்த உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பர் இதில் மாறி இருக்கிற பிரதர், அதனால தான் கர். அப்போ தான் எனக்கு தெரியுது. அவர் சொன்னாங்க, இந்த இந்த இதுக்கு உள்ள அனுமதிக்கவே மாட்டான், இன்னும் கொஞ்ச நேரம் ஆயிருந்தா அடுத்த ஃப்ளைட்டில் உங்களை இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பியிருப்பான், சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க போய் வெளியே பேசி ஏர்போர்ட் அத்தாரிட்டி அவங்ககிட்ட போய் பேசி, இன்னும் ஒரு நாள் டைம் கொடுங்க, நாளைக்கு நாங்கள் வந்து அந்த பாஸ்போர்ட் நம்பருக்கு நாங்கள் விசா எடுத்துகிட்டு வரோன்னு சொன்ன உடனே நாட்டுக்குள்ளே போக முடியாது. வெளியில் ஏர்போர்ட்டில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் என்ன தங்க வச்சுட்டாங்க. ஏர் ஒரு பிரதர் கூட்டுன்னு இங்கே தான் அந்த ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணுற பிரதர் தான், வேறு யாரும் பார்க்க முடியாது, பேச முடியாது. அந்த ரூமில் அந்த இந்த ரூமில் தங்கிருங்க, நாளைக்கு நாங்கள் விசா எடுத்துகிட்டு வந்து உங்களை வெளியே கூட்டிகிட்டு போகிறோன்னு சொல்லி தனியாக அந்த ரூமில் அந்த அந்த ஹோட்டல் ரூம் தான். எனக்கு அப்படியே மன சோர்வு வந்து விட்டார். ஏன்னா பல மணி நேரம் ஏர்போர்ட்டில் நின்று இப்போ வந்து என் பெட்டியும் என்கிட்ட இல்லை, பைபிளும் என்கிட்ட இல்லை, தனியாக ரூமில் வந்து விடப்பட்டிருக்கேன். நாளைக்கு இந்த விசா கிடச்சி வந்தால் தான் உண்டு. அது மாதிரி போராட்டத்தில் நான் நிற்கிற ரூமில் கொஞ்சம் சோர்ந்து இருக்கிறேன். பிசாசு வந்து டைரக்டாக நிற்கிறான். சாத்தான் வந்து பேசினான், உன்னை இந்த தேசத்துக்குள்ளே விட மாட்டேன், இந்த தேசத்துக்குள்ளே நீ போக முடியாது அப்படின்னு வந்து பே அப்போ அந்த அதான் சாத்தானுடைய டைம். நம்ம எப்போ சோர்ந்து இருக்கிறோம், முதல்ல மன சோர்வை உண்டாக்கி தான் நம்ம அட்டாக் பண்ண பார்ப்பான். அந்த சமயத்தில் வந்து அவன் வந்து நின்று நேரடியாக பேசுகிறான். நேரடியாக ஒரு மோதல். அவன் வந்து நின்று நாட்டுக்குள்ளே அவனை விட மாட்டேன் பாரு, இந்த தேசத்துக்குள்ளே நான் போக முடியாது, ஊழியம் செய்ய விட மாட்டேன் என்பதாய் நின்றான். அப்போது நான் ஏற்கனவே தனித்து விடப்பட்டு சோர்வு இருக்கேன்னா வேறு வழியில் முழங்கால் படிக்கிட்டேன். ஆண்டவரே உம்முடைய பலன் எனக்கு வேணும். நான் அப்படியே காத்திருந்து ஜெபிக்க ஜெபிக்க அபிஷேகம் இறங்க ஆரம்பித்தது. ஆவியானவர் இறங்கினார். பரிசுத்த ஆவியானவர் இறங்க இறங்க புதிய பாஷை, அந்நிய பாஷையில் பேச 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 அப்படியே ஆவியானவர் நிரப்பி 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 பலப்படுத்தி அப்புறம் ஆவியானவர் பேச ஆரம்பித்தார், நீ பயப்படாத, நான் இருக்கிறேன் கூட, நீ தனிமையா இல்லை, அவனை ஜெயித்த இயேசு உன் கூட இருக்கிறேன், அவன் சொல்றதை நீ பார்க்காத, நான் கூட இருக்கிறேன், இந்த தேசத்துக்கு போ கொண்டு போக நான் உன்னை அழைச்சிட்டு வந்தேன், நான் கொண்டு போவேன், அவனால் இவ்வளவுதான் செய்ய முடியும், ஒரு நாள் தடுக்க முடியும், நான் உன்னை கொண்டு போவேன், என் திட்டத்தை நிறைவேற்றுவேன் அப்படின்னு ஆண்டவர் தெளிவாய் பேசினார். அதன் பிறகு முழங்கால விட்டு எழும்பினான், பிசாசே நீ என்னை தடுக்க முடியாது, உன் தலையை நசிக்கினவர் என் கூட இருக்கிறார், உனக்கு தெரியும் இல்லை, நீ என்ன பண்ணிட முடியும், என்ன உன்னால தடுக்க, உன்னால் என்ன பண்ண முடியும் பண்ணிக்க, நான் இந்த நாட்டுக்குள்ளே போவேன், ஊழிய செய்வேன், ஆண்டவர் என்னை கொண்டு வந்த நோக்கத்தை நிறைவேற்றுவார். அவ்வளோதான் சொன்ன உடனே ஓடி போயிட்டான். அந்த பலனை நமக்கு தருகிற பரிசுத்த ஆவியானவர். நீங்க இந்த அபிஷேகத்துக்குள்ள இல்லைன்னா அவ்வளவுதான், மடங்கடித்து விடுவான் பிசாசு. அப்படிதான் மோதும் போது ஆவியானவர் நம்மை பலப்படுத்துவார். ஒரு சமயம் நான் முதல் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால முதல் முறை நான் அமெரிக்காவுக்கு ஊழியத்துக்கு போயிருக்கிறேன். நியூயார்க் பட்டணத்தில் சில இடங்களை ஊழியம் முடிச்சுட்டு வாஷிங்டன் டிசியில் அவங்க கூப்பிட்டாங்க, அங்கே உள்ளவங்க. முதல் முறை நான் அமெரிக்காவுக்கு போயிருக்கிறேன். அந்த நியூயார்க்கில் இருக்க ஒரு குடும்பத்தார் என்னை வந்து வாஷிங்டன் டிசிக்கு நாங்கள் கார்லேயே போயிடலாம், அவங்களை அழைச்சிட்டு போகிறோன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு அஞ்சு பேர் இருக்கிறோம் அந்த காருக்குள்ளே. ஒரு நீண்ட பிரயாணம் நியூயார்க்கிலேருந்து வாஷிங்டன் டிசிக்கு. நான் அந்த இதெல்லாம் பார்த்துக்கிட்டே போகிறேன், அழகாக ரசிச்சுக்கிட்டே போகிறேன். கொஞ்ச நேரத்தில் திடீரென்று எனக்கு ஒரு தனிமை உணர்வு. நான் வந்து பல நாள் ஆகிவிட்டார். பொதுவாக நான் வந்து தனியாக ஊழியத்துக்கு போகிறதில்ல, டீமாக போவோம், குழுவாக தான் ஜெபிப்போம். ஊழியம் சேவையில் என் மனைவி எல்லா இடமும் என் கூட வருவாங்க, சேர்ந்து தான் போவோம். அங்கே வந்து தனிமையாக போய் ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆகிவிட்டார். அதனால் அந்த ஹோம் சிக்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு தனிமை உணர்வு, அந்த மாதிரி ஒரு உணர்வு அந்த நேரத்தில் திடீரென்று என் மேலே வந்து விட்டார். சாத்தான் அப்படி தான் நம்மளை அட்டாக் பண்ணுவான். நம்மளை வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் சோர்ந்து போக பண்ண, உனக்கு யாரும் கிடையாது, நீ அவ்வளோதான்ற மாதிரி அந்த தனிமை உணர்வு அப்படியே எனக்குள்ள மன சோர்வை கொண்டு வந்து விட்டார். உடனே எனக்கு என்ன தோணுது, ஊருக்கு திரும்பி போயிடலாம், வேண்டாம், உடனே நம்ம இந்தியாவுக்கு திரும்பி போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு வருது. அப்படியே மன சோர்வில் அப்படி இருதயம் கலங்கி நான் அந்த காரில் ஒரு ஓரமாக உட்காந்துருந்தேன். மற்ற நாலு பேர் சந்தோஷமாக பேசி சிரித்து பேசிக்கிட்டே வர்றாங்க. அவங்க அமெரிக்காவை சார்ந்தவங்க, எல்லாம் வாலிபர்கள், வாலிப மகள், அவங்கெல்லாம் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டே வர்றாங்க. நான் அந்த மூலையில் உட்காந்து அப்படியே மன சோர்ந்து போயிட்டேன். அப்படியே கண்ணை மூடி இருதயம் சோர்ந்து விட்டார். அப்படி இருக்கும்போது திடீரென்று பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்ன நிரப்ப ஆரம்பித்தார். அப்படியே ஆவியானவர் என்னை நிரப்பினார். நிரப்பின உடனே அப்படியே நான் ஆவியில நிரம்பி எனக்கு நல்லா தெரியுது, பரிசுத்த ஆவியானவர் நிரப்புகிறார். அப்படியே அந்நிய பாஷையில நான் பேசுகிறேன் அமைதியாக. அப்படி அந்நிய பாஷையில பேச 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 அந்த காருக்குள்ள அவங்க பேசி சிரிச்சு பேசிட்டு இருந்தா அமைதியாயிட்டாங்க. அந்த தேவ பிரசன்னம் அந்த காரையே ஆட்கொண்டு விட்டாரு. அப்படி அவங்க எல்லாம் அமைதியாயிரு. அது வரைக்கும் பேசி சிரிச்சுக்கிட்டு வந்தவங்க நான் ஆவியில நிரம்பி அந்நிய பாஷை அமைதியாக தான் பேசுகிறேன். அந்த மூலையில் அந்த கார் ஓரத்தில் உட்காந்து அமைதியாக அந்நிய பாஷையில் பேசிக்கிட்டே இருக்கிறேன். அப்படியே அமைதியாயிட்டாங்க எல்லாம். அப்படியே பின் ட்ராப் சைலண்ட் ஆயிட்டாங்க.
ஏன்னா அந்த அந்த மாதிரி தேவ பிரசன்னம், ஆவியானுடைய பிரசன்னம். அப்படியே நான் ஆவியில நிரம்பிய கண்ணில் கண்ணீர் வடியுது. அப்போ ஆவியானவர் பேசுகிறாரு, நீ தனிமையாவா இருக்கிற? You are not alone, I am with you. நான் கூட இருக்கிறேன், ஏன் பயப்படுற? நான் கூட இருக்கிறேன், உனக்கு நான் துணையாக இருக்கிறேன், நான் தானே உன்னை கொண்டு வந்தேன், என் திட்டத்தை நிறைவேற்றணும், சோர்ந்து போகாதே. பலப்படுத்தினார். அப்படியே ஆவியானவர் வல்லமைப்படுத்தினார். பலப்படுத்தி, இன்னைக்கு நீ போகிற இடத்துல என் ஊழியத்தில் என்னென்ன காரியத்தை நான் செய்வேன், அதுதான் நான் கூட இருக்கிறதுக்கு அடையாளம், திடங்கொள். அப்படியே சில நிமிஷ நேரத்தில் என் உள்ளத்துல சந்தோஷம் பொங்கி துதிக்க ஆரம்பித்தேன். ஆவில நிரம்பி அந்நிய பாஷையில துதித்து ஆண்டவரை அப்படியே மகிழ்ச்சியோடு ஸ்தோத்தரிக்க ஆரம்பித்தேன். உடனே அந்த சோர்வு மாறிவிட்டார். சாத்தான் நம்மை சோர்வை கொண்டு வந்து முடக்கிவிட நினைப்பான், பயத்தை கொண்டு வந்து முடக்கிவிட நினைப்பான். உங்களுடைய ஊழியத்தில், உங்களுடைய குடும்பத்தில், உங்களுடைய பிஸ்னஸில், உங்களுடைய வேலையில் ஏதாவது ஒரு விதத்தில் செய்ய நினைப்பான். அப்போ அவனை மேற்கொள்வதற்கு உங்களுக்கு ஒரு வல்லமை தேவை. அதுதான் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற வல்லமை. அப்படி வல்லமை இறங்கின உடனே சிங்கத்துக்கு ஒத்த ஒரு பலன் உங்களுக்கு வந்துடும். நீங்க பிசாசப்பா தைரியமா சொல்லுவீங்க, நீ என்னை ஜெயிக்க முடியாது, என் கூட இருக்கிற ஒருவன் தலையை நசிக்கினவர் பிசாசே. தைரியமா சொல்லுவீங்க. உடனே மாறிவிட்டது, அவ்வளவுதான். உடனே ஆண்டவர் பலப்படுத்தி, இந்த மாதிரி பல சமயங்களில் நான் என் ஊழியத்திலே வாழ்க்கையிலே உணர்ந்திருக்கிறேன். அது மாதிரி ஒவ்வொரு சமயத்திலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வல்லமைப்படுத்துவார். இந்த வல்லமை உங்களுக்கு தேவை. இந்த வல்லமை இருந்தாதான் நாம் இந்த உலக வாழ்க்கையில வெற்றியோடு நம்ம ஓட முடியும். அதனால நீங்க உங்க குடும்பத்துல, உங்களுடைய வேலையில, உங்களை சுத்தில நடக்கிற எல்லா சூழ்நிலைக்கு மத்தியிலையும் நீங்க சந்தோஷமா, மகிழ்ச்சியா, மன நிறைவோடு எப்பவும் மகிழ்ந்திருக்கணுமானா உங்களுக்கு ஒரு வல்லமை தேவை. அதுதான் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை. அந்த வல்லமை தான் இயேசு சொல்லுகிறார், நீங்க வல்லமையினால் நிரப்பப்படுவீங்க. பரிசுத்த ஆவியானவர் வரும்போது you shall receive power, நீங்கள் வல்லமையை பெற்றுக் கொள்ளுவீங்க. அந்த வல்லமையை பரிசுத்த ஆவியானவர் தருவார். இயேசு கிறிஸ்து அவ்வளோ நிந்தை, நெருக்கம், உபத்திரம், கொல்லுவோன்றாங்க, அடிப்போன்றாங்க, கல் எடுக்கிறாங்க, பிசாசு பிடித்தவன் சொல்றாங்க, அவர் அவருக்கு வந்து மென்டல் ஆயிட்டான்னு சொல்றாங்க. அதுக்கு மத்தியில எப்படி அவரால் ஊழியம் செய்ய முடிந்தது? எதுவுமே அவரை பாதிக்கவில்லை. சந்தோஷமா எப்படி ஊழியம் செய்ய முடிந்தது? அவர் மேல இருந்த அபிஷேகம். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம், தேவன் அவரை பரிசுத்தாவினால் வல்லமையினால் அபிஷேகம் பண்ணி இருந்தார். அந்த அபிஷேகம் பரிசுத்தாவுடைய வல்லமை இருந்ததுனால தான் எதுவும் அவரை அசைக்க முடியல. அவர் மகிழ்ச்சியோட ஊழியம் செய்து கொண்டிருந்தார். பவுல், பேதுரு, ஸ்தேவான் இவங்கெல்லாம் எதிர்ப்பு, நிந்தை, நெருக்கங்களை சந்தித்தாலும் கலங்கல, முன்வைத்த காலை பின்வைக்கல, தைரியமாய் நின்று சாதித்தார்கள். எப்படி முடிந்தது? பரிசுத்தாவியின் வல்லமை, அந்த அபிஷேகம், ஆவியானவர் கொடுத்த வல்லமை, பரிசுத்தாவிலை நிரம்பி ஜெபிக்கிற அனுபவம். அதான் ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் பதினான்காம் அதிகாரங்களிலே பவுல் சொல்கிறார், நான் பரிசுத்த ஆவிக்குள்ளே நிரம்பி அந்நிய பாஷையிலே ஜெபம் பண்ணுவேன், ஆவிலே நிரம்பி அந்நிய பாஷையிலே பாடல் பாடுவேன், அந்நிய பாஷையிலே துதிப்பேன் என்றெல்லாம் எழுதுகிறார். அந்த அனுபவம் இருந்ததுனால தான் அவங்களால சாதிக்க முடிந்தது.
ராஜாக்களை கண்டு பயப்படவில்லை, எதிர்த்து நிற்கிற ராஜ்யங்களை கண்டு பயப்படவில்லை, எதிர்த்து நிற்கிற மதவாதிகளை கண்டு பயப்படலை. தைரியமாய் நிற்க காரணம் அந்த பலனை கொடுத்தவர் பரிசுத்த ஆவியானவர். ஜெயிலை கண்டு பயப்படலை, அடிகளை கண்டு பயப்படலை, எதை கண்டு சோர்ந்து போகல. அவங்க சோர்ந்து போகாம தைரியமா நிற்க காரணம் ஆவியானவர் கொடுத்த வல்லமை. இந்த வல்லமை உங்களுக்கு தேவை, உங்களுக்கு தேவை, எனக்கு தேவை, நமக்கு தேவை. தினமும் இந்த பரிசுத்தாவில நிரம்பி நம்மை ஜெபித்து நாம ஜெயம் பெற்றவர்களாய் முன்னேறி போகணும். அதற்கு தான் இந்த அபிஷேகம் எனக்கு கிடைக்குமா? உங்களுக்கு கிடைக்கும். சின்ன பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் கூட கிடைக்கும். யோவேல் ரெண்டு இருபத்தெட்டுல குமாரர் குமாரத்திகள்னா சின்ன குட்டி பிள்ளைகள், அவங்க மேலே இந்த அபிஷேகத்தை ஊற்றுவேன், அவங்க தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அப்போ வாலிபர்கள் கன்னிகைகள், அப்போ வாலிபர்களை பற்றி தனியாக சொல்லி இருக்கிறார். அப்படின்னா குமாரர் குமாரத்திகள் குட்டி பிள்ளைகள், உங்க மேலேயே அந்த அபிஷேகத்தை ஆண்டவர் ஊற்றுவார். வாலிபர்கள், வயதானவர்கள், ஊழியக்காரர், ஊழியக்காரிகள் எல்லாருக்கும் இந்த அபிஷேகம் தேவை, இந்த பரிசுத்தாவின் நிறைவு தேவை. ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். நூத்தி இருபது பேர் மேலறையில கூடியிருந்தாங்க அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்துல. அதுல வெறும் பன்னெண்டு பேருக்கு மாத்திரம் அல்ல, நூத்தி இருபது பேர் மேலே அக்னிமயமான நாவுகள் வந்து அமர்ந்தது. நூத்தி இருபது பேரும் இயேசுடைய தாயார், அவருடைய சகோதரர்கள் இருந்தாங்க. எல்லாருமே பரிசுத்தாவில நிரம்பி அந்நிய பாஷை பேசினார்கள், பற்பல பாஷை பேசினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அத்தனை பேரும் அப்போஸ்தலர் பத்தாதிகார கொர்நேலியு வீட்டில் அங்கு கூடியிருந்த அவருடைய குடும்பத்தார் எல்லாருமே ஆவியானவர் இறங்கினார். எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசி தேவனை புகழ்ந்தார்கள் என்று வாசிக்கிறோம். எல்லாருக்கும் அந்த வல்லமை ஆண்டவர் தருவார், உங்களுக்கு தருவார், இன்றைக்கு தருவார். நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறீங்களா? யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்பது வசனம் வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா, முதலாவது ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். எதுக்காக சொல்லுகிறார்? என்னை விசுவாசிக்கிறவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்படும். முப்பத்தி ஒன்பதாம் வசனத்துல தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற பரிசுத்த ஆவியை குறித்து இப்படி சொன்னார். அப்படின்னா முதலாவது பரிசுத்த ஆவியை நீங்க பெற்றுக்கொள்ளணும். இந்த அபிஷேகம் எனக்கு வேணும், இந்த அனுபவம் வேணும்னா தாகம் முதல்ல அதை பெற்றுக்கொள்ளணும். எனக்கு வேணும், அந்த வாஞ்சை தாகம் இருக்கணும். நீங்க தாகத்தோடு இருக்கீங்களா? எனக்கு இந்த வல்லமை வேணும், இந்த அபிஷேகம் வேணும், எனக்கு இந்த வரங்கள்லாம் வேணும்னு தாகத்தோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தருவார். ரெண்டாவது விசுவாசிக்கணும். எனக்கு தர மாட்டாரு, நான் தகுதி இல்லை அப்படின்னு நினைக்காதங்க. நீங்க ரட்சிக்கப்பட்டுட்டீங்களா, இயேசு ஒப்பு கொடுத்துட்டீங்களா, உங்களுக்கு தருவார். அது பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம். அதனால நானும் பெற்றுக்கொள்ளுவேன், எனக்கும் ஆண்டவர் தருவார். இல்லை நான் மனம் திரும்பலையேன்னு பாவத்தில் இருக்கேன்னு இப்போ ஒப்பு கொடுங்க. பாவத்தை அறிக்கை செய்து மனம் திரும்பி ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என்னையும் மன்னிச்சு எனக்கும் உங்களுடைய ரத்தத்தினால என்னை கழுவி உங்களுடைய அபிஷேகத்தினால நிரப்புங்கன்னு கேளுங்க. உங்களை மன்னித்து அவருடைய ரத்தத்தினால இருதயத்தை கழுவி ஆவியினாலே நிரப்பி விடுவார். விசுவாசிங்க, எனக்கு தருவார் என்று. மூன்றாவது லூக்கா பதினோராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவும் தன்னிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்தாவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு ஆண்டவரே எனக்கும் நீங்க தாங்க, என்னையும் நிரப்புங்கன்னு வேண்டிக் கொண்டால் உங்களுக்கு தருவாராம். அவர் கட்டாயப்படுத்த மாட்டார். நீங்க கேட்கணும், நீங்க வாஞ்சிக்கணும், முதல்ல விரும்பணும், விசுவாசிக்கணும், கேட்கணும். ஆண்டவரே எனக்கு இந்த அபிஷேகம் வேணும், இந்த வெறும் ரட்சிக்கப்பட்ட அனுபவம் போதாது, இது போதாது, இந்த வல்லமை வேணும், இந்த அபிஷேகம் வேணும், என்ன வல்லமையினால நிரப்பணும்னு தாகத்தோட நீங்க வாஞ்சிக்கணும். அப்புறம் விசுவாசிங்க, உங்களுக்கும் தருவார், எனக்கும் தருவார். எனக்கு வயசாகி போச்சுங்க, எண்பது வயசுல உள்ளவங்க கூட பெற்றுக்கொள்றாங்க, தொண்ணூறு வயசுல உள்ளவங்க கூட நிரப்பப்படுறாங்க. உங்களுக்கும் தேவை. தொண்ணூறு வயசானா கூட உங்களுக்கு இந்த அபிஷேகம் அவசியம். அந்த பரிசுத்தாவியின் அபிஷேகம் தேவை, அந்த அந்நிய பாஷையின் அனுபவம் தேவை. கேளுங்க, வாஞ்சியோட விசுவாசிங்க, வாய் திறந்து கேட்கணும். ஆண்டவரே என்னை நிரப்பும். வாய் மட்டும் சும்மா இருக்கக்கூடாது. சுகம் வேணும்னா கேட்குறீங்க, ஆண்டவரே எப்படியாவது என்ன சுகமாக்கிறீங்க, இந்த கேன்சர் வியாதியை மாத்துருங்க, மரண கட்டில இந்த விடுதலை கொடுங்க. சரீர சுகத்துக்கு அவ்வளோ கேட்குறீங்களே, உலக ஆசீர்வாதத்தை அவ்வளோ கேட்குறீங்களே, இது ஆவிக்குரிய ஆசீர்வாதம். வாய் திறந்து கேளுங்க, என்னை நிரப்புங்க, என்னை அபிஷேகிங்க, எனக்கு இந்த வல்லமை தாங்கன்னு கேளுங்க. அப்போ பெற்றுக்கொள்வீங்க. சரியா? இப்போ ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் ஒரு பாடல் பாடி ஜெபிக்க போகிறோம். எல்லாம் ரெடியா இருக்கீங்களா அபிஷேகம் பெற்றுக்கொள்ள? இப்ப அறிந்து கொண்ட ஒரு வல்லமை பரிசுத்தாவினவர் வரும் பொழுது you shall receive power, you shall receive power. வல்லமை நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க. Power to overcome all temptation, power to live a holy life for Jesus. Hallelujah. ஒரு வல்லமை, பரிசுத்தமாய் வாழக்கூடிய வல்லமை, பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, பிரச்சனைகளை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை. Power to overcome all the problems of the world. நீங்க எந்த உலகத்தின் பிரச்சனை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை, power to overcome the devil, சாத்தானை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை இன்றைக்கு இப்ப பெற்றுக்கொள்ள போறீங்க. எல்லாம் ஆயத்தமாக இருக்கீங்களா? அப்படியே முடிந்தா முழங்கால் படியிட்டுக் கொள்ளுங்க. சின்ன குட்டி பிள்ளைகள், வாலிபர்கள் முடிந்தவங்க முழங்கால் படியிட்டுக் கொள்ளுங்க. மற்றவங்க நீங்க உட்கார்ந்து இருந்தாலும் ஜெபத்தோட, வேடிக்கை பார்க்கக்கூடாத ஜெபத்தோட சில நம்முடைய நேரம் தான் ஜெபிக்க போகிறோம். தாகத்தோட தாகத்தோட ஆண்டவரே இந்த வல்லமை எனக்கு வேணும், இந்த அபிஷேகம் எனக்கு வேணும், இந்த ஆவியானுடைய வல்லமை எனக்கு வேணும், எனக்கு இந்த வல்லமை வேணும். அன்றைக்கு பேதுருக்குள்ளே காணப்பட்ட வல்லமை, பவுலுக்குள்ளே காணப்பட்ட வல்லமை, ஸ்தேவானுக்குள்ளே காணப்பட்ட வல்லமை எனக்கு வேணும். என்ன இந்த வல்லமையினால நிரப்புங்க. எல்லாம் கேட்கணும். ஒரு பாடல் பாடி ஜெபிக்க போகிறோம். அப்படியே முழங்கால் படிட்டு கொள்ளுங்க. எல்லாம் சேர்ந்து ஜெபிக்கணும். குடும்பமா ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் சேர்ந்து தெரிந்த ஒரு பாடலை பாடி அப்படியே ஜெபிக்க போகிறோம். முதலாவது ரெண்டு நிமிஷம் டைம் தர்ற, முழங்கால நின்று அப்படியே ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே என்னை நூற்றுக்கு நூறு ஒப்பு கொடுக்கிறேன், எனக்கு பூரணமாக ஒரு ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வேணும், உம்மோடு நெருங்கி வாழ, பாவத்தை மேற்கொண்டு பரிசுத்தமாய் வாழ என்னை நூற்றுக்கு நூறு ஒப்பு கொடுக்கிறேன். அப்படி சொல்லுங்க, நூற்றுக்கு நூறு என்னை ஒப்பு கொடுக்கிறேன், ஆவி ஆத்மா சரீரத்தை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஏதாவது நான் உம்மை துக்கப்படுத்தி இருந்தா மன்னியும், என்கிட்ட ஏதாவது மீறுதல் பாவங்கள் உம்மை வேதனைப்படுத்துகிற பாவங்கள் இருந்தால் என்னை மன்னியும், என்னை மன்னித்து உங்க ரத்தத்தினால கழுவி என்னை இந்த ஆவியினால நிரப்புங்க. ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஒப்பு கொடுங்க தம்பி, ஒப்பு கொடுங்க மகளை, ஒப்பு கொடுங்க குட்டி பிள்ளைகள் ஒப்பு கொடுங்க ஐயா, ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே என்னை மன்னித்து எனக்கு இந்த அபிஷேகத்தை தாங்க, வல்லமையை தாங்க, என் ஆவியினாலே நிரப்புங்க. ஒப்பு கொடுத்து ஜெபிங்க, தாழ்த்தி ஜெபம் பண்ணுங்க. நூற்றுக்கு நூறு ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. இன்னும் அறிக்கை செய்யாத பாவம் ஆவியானவர் உணர்த்தின அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்க.
ஆண்டவரே, இந்த பாவத்தை மன்னிச்சிடுங்க, இந்த தவறை மன்னிச்சிடுங்க, உங்க ரத்தத்தினால கழுவி நான் பரிசுத்தமாய் வாழ இந்த அபிஷேகம் எனக்கு வேணும், பாவத்தை மேற்கொள்ள இந்த வல்லமை எனக்கு வேணும். இந்த சின்ன சின்ன காரியத்துக்கு சோர்ந்து போயிடுறேன், சின்ன சின்ன காரியத்துக்கு நான் அப்படியே மன தளர்ந்து போயிடுறேன், எனக்கு அப்படி இருக்கக்கூடாது, நான் பயந்து போயிடுறேன், எனக்கு ஒரு வல்லமை வேணும். இன்றைக்கு அந்த அபிஷேகத்தை எனக்கு தாங்க, வல்லமை தாங்க, இன்றைக்கு நான் பெற்றுக்கொள்ளணும். கேளுங்க, ஒரு பாடலை பாடி அப்படியே நாம் ஜெபிக்க போகிறோம். அப்படியே ஜெபத்தோட ஜெபத்தோட வேடிக்கை பார்க்காதங்க, கண்களை மூடி இயேசுவை மாத்திர நோக்கி பாருங்க. மோகன் லாசரஸ் உங்களை அபிஷேகம் பண்ண முடியாது, எந்த ஊழியக்காரன் அபிஷேகம் பண்ண முடியாது. இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானகன் சொன்னார், எனக்கு பின் ஒருவர் வருகிறார், இயேசு கிறிஸ்து, அவர் பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். அவர் தான் பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் நிரப்புகிறவர் இயேசு. அந்த இயேசு உங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கிறார். நீங்க முழங்கால் படிட்டு நிற்கும் போது உங்க பக்கத்துல ஜெபிக்கும் போது உங்க பக்கத்துல அந்த அபிஷேகம் இறங்க போகிறது. அந்த ஆவியானவர் இறங்கும் போது சிலர் வல்லமை, ஒரு ஒரு கரண்ட் பாஸ் ஆகுவதை போல சிலர் உணரக்கூடும், சிலர் அக்னி இறங்குவதை போல உணரக்கூடும், சிலர் தலையில தண்ணீர் ஊற்றப்படுவதை போல உணரக்கூடும், சிலருக்கு ஒரு உணர்வுமே இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவம் இருக்கும். உங்களுடைய நாவிலிருந்து உங்களுடைய உள்ளம் ஆவினாலே நிரப்பப்பட்டு புதிய பாஷைகள் உங்களுடைய நாவிலிருந்து வெளிப்படும். தைரியமா வாயை திறந்து நீங்க பேசணும், அவ்வளவுதான். ஆவியானவர் உங்களை நிரப்பிக் கொண்டு இப்பொழுது இப்பொழுது அநேக வீடுகளுக்குள்ளே தேவனுடைய அக்னி இறங்க ஆரம்பித்து விட்டது, வல்லமை இறங்க ஆரம்பித்து விட்டது. இப்போ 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 ஆண்டவருடைய வல்லமை அக்னி மேலறையில இறங்கின பரிசுத்தாவியின் அக்னி உங்க மேல இறங்க ஆரம்பித்து விட்டது. இது ஆண்டவர் உங்களை நிரப்புகிற நேரம். அல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை நிரப்பினதற்காய் ஸ்தோத்திரம், என்னை அபிஷேகித்ததற்காய் ஸ்தோத்திரம், எனக்குள்ளும் உம்முடைய வல்லமையை நீர் தந்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம். அப்படியே துதிக்க ஆரம்பிங்க, துதிக்க ஆரம்பிங்க. சிலருடைய நாவிலே புதிய பாஷை வருகிறது. அது அந்நிய பாஷை, நீங்க விளங்கிக் கொள்ளாத ஒரு பாஷை. ஆவியானவர் உங்களுடைய நாவில வைக்கிற. வாய் திறந்து தெளிவா பேசுங்க, பயப்படாதருங்க, அப்படியே பேசுங்க. உங்களுடைய பாத்திரம் நிரம்பி வழிகிறது. துதிக்க ஆரம்பிங்க. ஆண்டவரே, என்னை நிரப்பி கொண்டு இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், என்னை அபிஷேகித்துக் கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், என்னை வல்லமைப்படுத்தி கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், என்னை அக்னியினால் நிரப்பி கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இதோ என் பாத்திரம் நிரம்பி வழிகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்படி ஆண்டவரை துதிங்க, ஆண்டவரை துதிங்க, வாய் திறந்து துதிங்க. உங்களுடைய பாத்திரம் நிரம்பி வழிகிறது. நிறைய சின்ன பிள்ளைகள் ஆவியினால் நிரப்பப்படுகிறீங்க, வாலிபர்கள் நிரப்பப்படுகிறீங்க. உங்களுடைய நாவிலே புதிய பாஷைகள் வெளிப்படுகிறது. நீங்க புதிய பாஷை பேச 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 உங்களுடைய ஆவியில் ஒரு விடுதலை உண்டாகிறது. சிலருடைய உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆவிக்குரிய கட்டுகள் அறுக்கப்படுகிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் இந்த சில கட்டுகள், சாத்தான் உங்களுடைய மேல வைத்திருந்த கட்டுகள், உங்களை பாதித்த கட்டுகள் அறுக்கப்படுகிறது. இப்பொழுது அந்த ஆவிகள் விலகுகிறது, அந்த ஆவிகள் உங்களை விட்டு விலகுகிறது, அந்த கட்டுகள் அறுக்கப்படுகிறது. உங்களுடைய ஆவியில் ஒரு விடுதலை உணர்கிறீங்க. இப்ப அந்த கட்டு அறுக்கப்படுகிறது. ஆண்டவரை துதிக்க ஆரம்பிங்க. அது பெருமையின் கட்டா இருக்கலாம், அது இச்சையின் கட்டா இருக்கலாம், அது தவறான ஆசையின் கட்டா இருக்கலாம். அந்த கட்டு அறுக்கப்பட சிலருக்குள்ள அந்த கட்டு அறுக்கப்படுகிறது. வீணான ஆசை அந்த கட்டு அறுக்கப்படுகிறது. வீணான சிந்தனை அந்த கட்டு அறுக்கப்படுகிறது.
சோர்வின் ஆவி அந்த கட்டு அறுக்கப்படுகிறது. சாத்தான் சிலருக்குள்ள சோர்வை கொடுத்த அந்த ஆவி அந்த கட்டு அறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சிலருக்குள்ள பயம், அந்த பயத்தை கொண்டு ஆவியின் கட்டு அறுக்கப்படுகிறது. சிலருக்குள்ள பழைய காரியங்களை ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி சாத்தான் உங்களுடைய சந்தோஷத்தை கெடுத்து உங்களை முடக்கி விட்டான். அந்த கட்டு அறுக்கப்படுகிறது. இப்ப உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருகிறது, விடுதலை வருகிறது. ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆவியானவர் எங்கோங்க விடுதலை. ஆவியானவர் நிறைய பேர் ஆவியிலே விடுதலையாக்கி கொண்டிருக்கிறார். கவலை மாறுகிறது, சோர்வு மாறுகிறது, பயம் மாறுகிறது. அந்த சாத்தான் வைத்திருந்த கட்டு அறுக்கப்பட்டபடியால் உங்களுடைய ஆவியில் ஒரு விடுதலை உண்டாகிறது. துதிக்க ஆரம்பிங்க, துதிக்க ஆரம்பிங்க. சிலருடைய சரீரத்தில் இருக்கிற கட்டு அறுக்கப்படுகிறது. வியாதியின் கட்டு, பலவீனத்தின் கட்டு அறுக்கப்படுகிறது. இயேசுவின் அந்த வல்லமை, ஆவியானுடைய வல்லமை இறங்க இறங்க விடுதலை. நல்ல ஆண்டவரை துதிங்க, வாய் திறந்து துதிங்க. அந்த கட்டுகள் அறுக்கப்படுகிறது. சில குடும்பத்தில் இருக்கிற மந்திரவாத கிரியைகள், பில்லிசூனிய கட்டுகள் அறுக்கப்படுகிறது. சாத்தானுடைய கட்டு அறுக்கப்படுகிறது. இப்பவுமே விடுதலை உணர்கிறீங்க. ஆவியானவர் எங்கோங்க விடுதலை. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை உங்க வீட்டுக்குள்ள இறங்கி இருக்கிறது. அப்படியே புதிய பாஷைகளை பேசுங்க. ஆண்டவரை துதித்து கொண்டே இருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம எல்லாரும் அப்படியே எழுந்து நில்லுங்க. இருக்கிற இடங்கள் அப்படியே எழுந்து நின்று உங்களுடைய கரங்களை உயர்த்தி ஆண்டவரை துதித்து நம்ம முடிக்க போகிறோம். ஆண்டவரே, என்னை நிரப்பினதற்காய் ஸ்தோத்திரம், கட்டுகளை அறுத்தறிந்ததற்காய் ஸ்தோத்திரம், விடுதலை கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியினுடைய வல்லமைக்காய் ஸ்தோத்திரம் என்று அப்படியே துதிக்க போகிறோம். நன்றி இயேசுவே, உமக்கு நன்றி. Thank you Jesus. அப்படியே துதித்து பாடி உடைய உள்ளத்தின் ஆழத்தின் நன்றியோடு துதித்து நாம் ஜெபித்து முடிக்க போகிறோம். Thank you. எல்லாம் கவனிங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஆவிக்குரிய சந்தோஷம் வந்திருக்குது. அந்த நிறைவை உணர்கிறீங்க. இன்றைக்கு இரவு நீங்க ஒரு அரை மணி நேரம் அதை தனியாக முழங்கால் படியிட்டு நல்ல ஆவியானவருக்கு இடம் கொடுத்து ஆவில நிரம்பி நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இன்றையிலேருந்து உங்களுடைய ஜெப வாழ்க்கை எல்லாத்திலும் மாற்றத்தை காண்பீங்க. நிறைய பேர் புதுசாக அபிஷேகம் பெற்றிருக்கிறீங்க. சின்ன பிள்ளைகள் கூட புதிய பாஷைகள் நாவுகளை பெற்றிருக்கிறீங்க. அநேகர் இழந்து போன அபிஷேகத்தை திரும்ப பெற்று கொண்டிருக்கிறீங்க. ஏற்கனவே பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை இழந்து சோர்ந்திருந்தீங்க. கர்த்தர் உங்களை புதுப்பித்து விட்டார். நிரப்பி நிறைய ஊழியக்காரங்களை கர்த்தர் இன்றைக்கு விசேஷமாக அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். உங்களுடைய சோர்வுகள் கட்டுகள் எல்லாம் அறுக்கப்பட்டது. சிலருடைய வாழ்க்கையில பயத்தின் கட்டுகள், சோர்வின் கட்டுகள், மன அழுத்தத்தின் கட்டுகள் அது அறுக்கப்பட்டு விட்டது. இப்பவே ஒரு விடுதலை. சிலருக்குள்ள சில பழைய காரியங்கள் உங்களை அப்படியே சப்ரஸ் பண்ணி கொண்டு இருந்தார். அதெல்லாம் கட்டுகள் தேவன் அறுத்தறிந்து விட்டார். இன்னைக்கு ஒரு புதிய சிந்தை, புதிய சந்தோஷம், சமாதானத்தை கர்த்தர் தந்துட்டார். நல்ல ஆண்டவரை துதிங்க. சிலருடைய சரீரத்தில் உள்ள வியாதி மறைந்து விட்டார். ஆவியானவர் விடுதலை கொடுத்துட்டார். சில குடும்பத்தில் இந்த பிசாசின் கட்டு பில்லிசுனிக்கிரி அழிக்கப்பட்டு விட்டாரு. அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நீங்க அதை காத்து கொள்ளணும். தினம் காலையில் எழும்பி பைபிள் வாசித்து ஆவியில நிரம்பி அந்நிய பாஷையில சில நம்முடைய நேரம் நல்லா துதித்து ஜெபிங்க. அந்நிய பாஷையில துதிக்கலாம், அந்நிய பாஷையில ஆண்டவரை புகழலாம், அந்நிய பாஷையில பாடலாம், அந்நிய பாஷையில ஸ்தோத்திரம் சொல்லலாம். அப்படி துதிங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். குடும்பமா ஜெபிக்கும் போது விடுதலையோட ஜெபம் பண்ணுங்க.